வேற யாரு?
ஃப்ரெண்ட் தான் கேர்ள் ஃப்ரெண்ட்.
ஏன் இப்ப சொன்னீங்க? ஐயோ, கொஞ்ச நேரம் வச்சிருக்க வேண்டாம், இவன் வேற சொல்றானப்பா. சரி, ஃப்ரெண்டா சரி, ஒரு கேர்ள் அனுப்பி இருக்காங்க, விடு, இவ்வளவு தான் சொல்லலாம். ஏன் அவசரப்பட்டு சொன்ன நீங்கள்? நீங்கள்
கேள்விட்டு வரை சான்ஸ் இல்லை.
கேர்ள்கிட்ட இருந்து வர சான்ஸ் இல்லையே. பின்னாடி இருக்கிறார்கள் பாத்துட்டீங்க தானே? நான் சொல்றதெல்லாம் உண்மைதானே? வடிவான பிள்ளையா? பரவாயில்லையா? கொஞ்சம் வடிவான பிள்ளையா பாத்துருக்கலாமே.
அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது, அடி இப்போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது. அங்கு பட்டுச் சேலைகளும் நகை நட்டு பாத்திரமும் உன்னை கேட்டேனே சண்டை போட்டேனே அது கண்ணில் நிற்கிறது. ஜாதி மல்லிப்பூவே தங்க வெண்ணிலாவே ஆசை தீரவே பேசலாம் முதல் நாள் இரவு. மீனம்மா அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் உந்தன் ஞாபகமே. அம்மம்மா முதல் பார்வையிலே சொன்ன வார்த்தையெல்லாம் ஒரு காவியமே. ஒரு சின்ன பூத்திரியில் ஒளி சிந்தும் ராத்திரியில் இந்த மெத்தை மேல் இளம் தத்தை போல் புது வித்தை காட்டிடவா. ஒரு ஜன்னல் அங்கிருக்கு தென்றல் எட்டி பார்ப்பதற்கு, அதை மூடாமல் தாழ் போடாமல் என்னை தொட்டு.
சரி, வணக்கம்.
வணக்கம்.
என்ன ஒரே சிரிப்பா கிடக்கு? என்ன? சரி, என்ன பேர் உனக்கு?
பிரியா.
பிரகாஷ். வேற ஏதோ பேர் சொன்னாங்களே, வேற பேர் சொன்ன மாதிரி கிடக்கு.
தனுஷா.
ஆஹ், ரெண்டு பேர் ஆகும் உனக்கு. சரி, ரெண்டு பேர் இருக்கு. எங்களுக்கு தனுஷன் தான் சொன்னாங்க. சரி, எங்கடா இந்த பாதை சுத்துது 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 என்று சொல்லி சுழண்டு சுழண்டு வந்து சேர்ந்திருக்கிறோம் உங்களோட வீட்டுக்கு. சரி, ஹாப்பி பர்த்டே தனுஷன் என்று சொல்லி உமக்காக யாரோ ஒருத்தங்க பரிசெல்லாம் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. கேக் வந்திருக்குது, ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி கொடுத்துருவோம் வேற. சரி, ஹாப்பி பர்த்டே.
Thank you.
சரி, ஹாப்பி பர்த்டே. என்ன ஒரே சிரிப்பா கிடக்குது? என்ன என்ன விஷயம்? என்ன இந்த சவுண்ட் எல்லாம் குறையுங்கோ போடுகள். இந்த என்ன சிரிப்பா கிடக்குது?
வாயிலிருந்து கதை பேரோ இவர் வடிவா நல்லா கதை பேர் தானே. என்ன கதையே வருது இல்ல, ஒரே சிரிப்பு மட்டும்தான் வருது. ஆ என்ன சரி, யார் அனுப்பி இருப்பாங்க? என்னடா கதை கதை ஒன்றையுமே காணையில, சிரிப்பு மட்டும்தான் வருது.
ஆறுன்னு தெரியலையே.
அதால சிரிப்பு வருதா? சரி, வடிவா யோசிச்சு பாரு. உமக்கு யாரோ இன்றைக்கு பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்கணுமான்னு ஆசைப்பட்டு கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க. யாரப்பா அது?
எங்க இருந்து வந்தது?
எங்க இருந்து வந்திருக்கு? என்னட்ட கேள்வி கேட்க போறா? நான் தான் கேள்வி கேட்பேன். யாரா இருக்கும்? நான் படியன் வர வீட்டுல நிப்பானோ தெரியாது, வலிக்கிட்ட போடுவானாடா. கும்பலா இருந்து காசு அடிப்பு நடக்குது. நல்ல நானே நான் வீட்டுல இருந்துட்டா வெளியே ஒரு நல்லது, அதான் நல்லது.
வெளியே விடுறாங்க.
இப்போதைக்கு இந்த காலத்துக்கு அதுதான் நல்லது. நல்ல அம்மா தான் வெளியே போக முடியல. என்னம்மா போய் நல்லது என்னன்னு சொல்றது, அஹ் நல்ல நாட்கள்ல தான் ஏதாவது நடக்கிறது. அதனால போக வேணாம் வேண்டாம் அம்மா கிட்ட மறைச்சு வச்சிருக்கிறா. நல்ல விஷயம்தான். சரி, வீட்டுல ஆக்களோட பர்த்டே வீட்டுக்காரரோட டைம் ஸ்பெண்ட் பண்றது நல்ல விஷயம்தான். அந்த அதால நாங்க வந்து பிடிச்சிட்டோம் இன்றைக்கு. உண்மை யார் கிஃப்ட் அனுப்பி இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் காட்ட மாட்டேன். ஆஹ் சரி, இன்னொரு கிஃப்ட் இருக்குது, கொடுப்போமோ? சரி, வாங்கி கொள்ளும். அப்படியே ஓபன் பண்ணும் பாபம். சரி, அதுக்குள்ள வந்து உமக்காக ஒரு டிஷர்ட் இருக்குது, கொஞ்சம் சாக்லேட்ஸ் இருக்குது. ஆனா அந்த எடுத்து கொடுக்க சொன்னால் வந்து சைஸை கொஞ்சம் பிள்ளையா சொல்லிட்டாங்க போல கிடக்குது. நாங்க கொஞ்சம் குண்டான ஆளுன்னு நினைச்சு எடுத்துட்டு வந்துட்டோம். ஆனால் டூ எக்ஸ்ல விட பெரிய சைஸ் எடுத்து கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. பெருசா போடுற நீரோ ஆ வெகியா போடுறபடியா அப்படி சொல்லி இருக்கிறாங்க.
வெளியே தான் போகிறோம்.
ஓகே ஓகே. அப்ப பத்திர அவங்களோட டேஸ்ட் எல்லாம் தெரிஞ்ச யாரோ ஒரு ஆள் தான் அனுப்பி இருக்குது கிஃப்ட் எல்லாம். ஆரப்பா
அக்கா மத்திய செய்திருக்காங்க. ஆனால் எந்த நார்மலாக எல்லாமே செய்து தான் இருக்கும்.
ஆறு அக்கா
அக்காவும் மச்சி ஸ்வீட்டில்
மச்சி எங்க இருக்கிறாங்க? சுவிஸ்ல இருக்கிறாங்க. ஒருவேளை இந்த முறை வித்தியாசமா எதுவும் செய்யணும்னு செஞ்சுட்டாங்களோ? ஆஹ் அப்ப சரி, நீங்க என்ன செஞ்சு கொண்டிருக்கிறீங்க இப்ப?
படிச்சு கொண்டிருக்கு.
படிச்சு கொண்டிருக்கிறீங்க எங்க?
University College of Jaffna எஜென்சி காலேஜ்.
Jaffna யூனிவர்சிட்டிலயா அல்லது காலேஜ்ல? காலேஜ். ஓகே. ஃப்ரெண்ட்ஸ் யாராவது
ஃப்ரெண்ட்ஸ் என்ன அங்கேருந்து வர வாய்ப்பு இல்லை.
அங்க இருந்து வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. வேற
பாட்டி அனுப்பியிருக்கான்
பாட்டி அதாருப்பா எங்க இருக்காங்க?
கட்டாரில்.
கத்தார்ல. பாட்டி என்ன?
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட் வருதுண்ணா
ஓ, ஃப்ரெண்டை தான் நான் பாட்டின்னு சொன்னீங்க. நானும் ஏதோ அம்மம்மாவோ பாட்டியோன்னு நினைச்சிட்டேன்டா. சரி, பாட்டி என்ன பேர் அவங்களுக்கு? ரியல் பேர் அப்படி எதுவும் இருக்கா?
சவுசன்
சாதுசன் இல்லையே, கத்தார்ல இருந்தே வர இல்லையே. சரி, ஏன் இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, ஆனா அந்த பாட்டியை மட்டும் சொன்னதுக்கு என்ன ரீசன்?
இல்லை, ஃப்ரெண்ட் வைஸ்ண்டா
ஃப்ரெண்டடா. ஓகே, அப்படி வாரீங்க. நான் ஃப்ரெண்டுன்னு சொல்லவே இல்லையேடா.
வேற யாரு?
ஃப்ரெண்ட் தான் கேர்ள் ஃப்ரெண்ட்.
ஏன் இப்ப சொன்னீங்க? ஐயோ கொஞ்ச நேரம் வச்சிருப்ப வேண்டாம், இவன் வேற சொல்றானப்பா. சரி ஃப்ரெண்டா, சரி ஒரு கேர்ள் அனுப்பி இருக்காங்க, விடு, இவ்வளவு தான் சொல்லலாம். ஏன் அவசரப்பட்டு சொன்ன நீங்கள்? நீங்கள்
கேள்வி தெரிஞ்ச வரை சான்ஸ் இல்லை.
கேர்ள்கிட்ட இருந்து வர சான்ஸ் இல்லையே, மணி வேற அடிக்குது.
இந்த கோயில் போதை அடிப்பாங்கன்னு சொன்னாலும்
இல்ல இல்ல நல்ல நேரத்துல மணி அடிப்பாங்கன்ற மாதிரி நாங்க இந்த கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொன்னோம்னா மணி அடிக்குது.
அதான்
ஆஹ்
நான் சொல்ல அடிச்சுட்டு தான் இருந்துச்சு. அங்கேருந்து வந்திருக்காருன்னு
இல்ல அப்படி இல்லை, இது நல்ல நல்ல மணி யோசியா இருக்கிறபடியா யாரோ ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் அனுப்பி இருக்கிறாங்க போல இருக்கு. உண்மையிலேயே ஒரு லேடியில பேர் தான் போட்டிருக்குது. ம் யாரு அம்மா அடிக்கடி போன் கதைக்கிறவரோ?
அவர் எங்களுக்கு தெரியாம கதைக்கிறேன்.
எங்களுக்கு என்னடா எங்களுக்கு தெரியாம கதைக்கிறேன் இல்லையா? நீங்க அதுக்கு என்ன செய்யணும் தெரியுமா? அவன் போன்லயே ஒரு கேமரா வச்சாதான் நீங்க அதுகளை கண்டுபிடிக்கலாம்.
எந்த போன் எல்லாருக்குமே பாஸ்வேர்ட் தெரியும். இந்த அப்படியே தான் இருக்கு, அங்கே இங்கே தான் கிடக்கு.
அங்க இங்கதான் இருக்கும். அப்படி வைக்கிறாக்களை தான் நம்ப கூடாதுன்னு சொல்லுவாங்க.
எல்லாமே ஓப்பனாக தான் வச்சிருக்கு.
ஆஹ் ஒரு போன் தானோ இருக்கு?
எல்லா அளவுக்கும் அம்மாவுக்கு தெரியும்.
ஆஹ் ஒரு ரெண்டு பாத்தீங்களா?
வீட்டில் ரெண்டு
ஆஹ் வீட்டுல ரெண்டு. சரி அப்படி இல்லையோ? அப்படி ஒண்ணும். சரி படிக்கிற இடத்துல போன் கதைக்காத ஃப்ரெண்ட். ஐயோ சாவடிக்கிறாங்களே என்ன.
யாரும் இல்லை.
அப்படி யாரும் இல்ல. ஷுவரா?
ஸோ ப்ராமிஸ் இருபத்தி ரெண்டு.
ப்ராமிஸா? இன்னைக்கு இருந்தா எத்தனையாவது பர்த்டே இது? இருபத்தி ரெண்டாவது பர்த்டே. அப்படி ஏதாவது இருந்தா சொல்லிடலாம். இருபத்தொன்னு தாண்டிட்டு தானே.
அது இருந்தா நான் முதல்ல சொல்லிடுவேன், பிரச்சனை இல்லை.
அப்படி இருந்தா முதலே சொல்லிடுவேன். சரி ஓகே.
வீட்டை அக்செப்ட் பண்ணுவாங்க லவ்வுக்கு.
அம்மா அக்செப்ட் பண்ணுவீங்களா? ஓ ஆ கொடுத்து வச்ச உள்ளடா இது. சரி இன்றைக்கு தனுஷனுக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுக்க சொல்லி ஒரு ஆள் அனுப்பி இருக்கிறாங்க. ஹாப்பி பர்த்டே தனுஷன் போட்டு. என்னடா ஜோடி படம் எல்லாம் இருக்கு.
ரெண்டு மஞ்சள் ஷர்ட்டும் ஒரு கிரீன் கலர் ஷர்ட்டு மாதிரி இருக்கா?
நோ சேட்டெல்லாம் இல்ல,
சட்டை.
அதுக்கு பேர் டாப்.
அட்டம்.
டாப் போட்டு ஒரு பிள்ளைகிட்ட போட்டோ உங்களோட படமும் இருக்கு.
ஒரு ஒருவேளை ஜாயின் பண்ணிட்டாங்களோ?
அம்மாக்கு தனியா காட்டுவோம். ஜாயின் பண்ணின மாதிரி ஜாயின் பண்ண மாதிரி தான் கிடக்கு.
இல்லை.
ஆரப்பா அது
தெரியல.
ஒருவேளை உமக்கே என்னன்னு சொல்ற, உம்மட்டையே சொல்லாம மானசீகமா யாராவது என்ன யோசிக்கிற?
என்ன பாட்டி மட்டும்தான் தெரியும்.
அப்படி செய்யணும்னா பாட்டி மட்டும்தான் செய்வாங்க, வேற யாரும் இல்ல. ஷுவர் நான் சொல்லிட்டு இது ஒரு லேடின்ற பேர் தான் போட்டு.
யாரு பேரை சொன்னா நான் தந்துட்டு போயிடுவேன்.
லேடி லேடி என்ன அக்கா போய்
அக்கா அந்த வகை லேடி எல்லாம் இல்ல.
அப்படி என்ன வருது?
அப்படின்னா ஒரு தரத்தையும் இருந்து வரையில வந்திருக்குது. நான் என்ன செய்யறது? ஆஹ் என்ன செய்வோம்? கொடுப்போம்.
ஒரு போட்டோ இல்லையே, ஒன்று ரெண்டு.
ஒரு போட்டோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு படம் கிடக்குடா, ஆறு படம் கிடக்கு. என்ன சிரிச்சு கொண்டு நின்ற பையனுக்கு லைட்டா எத்தனை ஃபேன் போட்டு கிடக்கு? ரெண்டு ஃபேன் வேலை செய்யுது, வேர்க்குது லைட்டா. என்ன எதுவும் இருக்கா? இருக்கா இருக்கா இருக்கா? இல்ல.
இல்ல இல்ல இல்ல.
சரி, ஹாப்பி பர்த்டே தனுஷன் அப்படின்னு சொல்லி சும்மாக்கா தோல்ல வேற கை போட்டு நிக்கிறார் அம்மாவா. தோல்ல கை போட்டு ஆ பின்னாடி இருக்கிறாங்க பாத்துட்டீங்க தானே?
ஓ ஓ.
நான் சொல்றதெல்லாம் உண்மைதானே? வடிவான பிள்ளையா? பரவாயில்லையாவடா, கொஞ்சம் வடிவான பிள்ளையா பாத்துருக்கலாமே. சரி, இந்த பாவமா கிடக்கு. ஹாப்பி பர்த்டே தனுஷன் சொல்லி போட்டு, விஷஸ் பை நட்பு என்று சொல்லி போட்டு, உம்முடைய நண்பன், அன்பு நண்பன், உங்களோட பாட்டி தானே, அந்த பாட்டி தான் இப்படி எல்லாம் போய் இந்த பாட்டியை குழப்ப சொல்லி நல்லா குழப்ப வேணும், கேர்ள் ஃப்ரெண்டு தான் சொல்லுங்கோ என்று சொல்லித்தான் அனுப்பி விட்டவர். ஸோ எங்களுக்கும் கொஞ்சம் அந்த டெரரான ஃபேஸ் இல்லாம சாந்தமான ஃபேஸா உங்களோட ஃபேஸ் தெரிஞ்சபடியா கொஞ்சம் பதைக்கக்கூடியதா வர இருந்துட்டது. ஸோ அன்போட உமக்காக உம் சதுர்ஷன் என்ன சதுர்ஷன் இந்த பரிசுகளை தனுஷனுக்காக கொடுத்து வச்சிருக்கிறார்.
அவன் பிரகாசத்தை தெரிஞ்சிருவான் தனுசன் கொடுத்தான்.
சரி, அன்போட இந்த பரிசுகளை தூர நின்றாலும் இன்றைக்கு என்னுடைய நண்பனுக்கு பிறந்த நாள், அவனுக்கு கொண்டு போய் சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுங்கோ, அவனை சந்தோஷப்படுத்துங்கோ என்று சொல்லி ஆசையா இதெல்லாம் கொடுத்துருக்கிற. சந்தோஷமா சந்தோஷமா? கொஞ்சம் கொஞ்சம் மட்டும்தான் இந்த வாயில இருந்து வந்திருக்கும் போல எனக்கு, ஒன்றும் வராது. சரி, என்ன சொல்ல போறீங்க சதுர்ஷனுக்கு, உங்களோட பாட்டிக்கு இந்த பரிசுகள் எல்லாம் அனுப்பினதுக்கு? எதிர்பார்த்தீங்களா? ஹாப்பியா? என்ன சொல்ல போறீங்கன்னு இந்த வீடியோவை பார்த்து சொல்லி விடுங்க. இந்த வீடியோவுக்காக ஆள் செம்ம எதிர்பார்ப்போட இருக்கிற, போங்கோ போங்கோ போங்கோன்னு கோல் அடிச்சபடி முடிஞ்சதுல இருந்து. சரி, என்ன சொல்ல போறீங்க?
ரொம்ப ரொம்ப thanks.
ஹாப்பியா?
ரொம்ப
சரி, உங்களை ரொம்ப மிஸ் பண்றாரா? நான் நினைக்கிறேன் ஆள் நின்றுருந்தா இப்ப இதுல இந்த ரவுண்டா நீங்க இருந்ததுல ஒரு ஆளா இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆஹ் அவ்வளவு அன்போட உங்களுக்காக இந்த பரிசுகளை அனுப்பி வச்சிருக்கிறாங்க. நாங்க அவருக்கும் சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுத்த நாங்கன்னு நினைக்கிறோம். அவர் சொன்ன என்ன வளர்ச்ச மாதிரியே அவரையும் வதைக்கணும்னு சொல்லி அன்போட இதுகளை அனுப்பி வச்சிருக்கிறார்.
ஆ.
உங்க கூரை நின்றாலும் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன். ஆஹ் இங்க நாட்டுல மிஸ் பண்ற ஒரே விஷயம் இந்த நட்பத்தானு சொல்லி அன்போட வேலை செய்திருக்கிறார். எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாக தனுஷனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இப்போ உங்களோட பாட்டி அனுப்பின கேட்க மட்டும் சந்தோஷமா?
ம். ஓ.
சரி, ஏதாவது சொல்ல போறீரா உங்களோட ஃப்ரெண்டுக்கு?
நேரா வந்து முடிய கதை.
நேரா வந்து முடிய கதை மாமா.
வரட்டும்.
சரி, போன்ல கதைச்சுக்கொள்ளுங்க.
அவனை என்னன்னு சொல்றேன், இங்கே ஆக க்ளோஸ் வந்து அவனா அவனை ரொம்ப மிஸ் பண்ணேன். இங்கே இல்லை அவன் இப்போ நாலு மாதம் வந்துடுவான்.
சரி சரி, எப்ப நாலாம் மாசம் வருவேன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க போல இருக்கு.
அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, எல்லாம் நல்லதுக்குன்னே நினச்சிக்கொள்ளுவோம். வந்தோடனே உங்கள்கிட்ட தான் வருவாருன்னு நினைக்கிறேன்.
ஓ.
ஸோ அவர்கிட்ட கேட்க, அவர் வராட்டிக்கும் அவர்கிட்ட மனசு முழுக்க இங்கதான் இருக்கு. கேட்க வெட்டிடுவோமா அவர்கிட்ட கேட்க?
ஓ.
சரி சரி, வெட்டுவோமா? சரி, இந்த லைன்ல நிக்கிறாலும் சேர்ந்து ஹாப்பி பர்த்டே பாடும். சரி, happy birthday to you, happy birthday,
To you. Happy birthday to you. Happy birthday, dear Dhanushan.
happy birthday dear Dhanushan, happy birthday to you, happy birthday.
Happy birthday to you.
அம்மா எடுத்து தீட்டி விடுங்க.
ம்.
சரி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஹாப்பியா இருங்கோ. உங்களுடைய நட்பு எனக்கு சொல்றது நூறாண்டு காலம் அதை தாண்டி தொடர்ந்து கொண்டே போகணும் என்று மனசார வாழ்த்தி கொண்டு, எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாகவும் வாழ்த்தி கொண்டு, சாரி வதச்சதுக்கு சாரி, அவர் சொல்லித்தான் வதச்சனாங்க, சொல்லிட்டு போயிட்டு வரோம்.
ம்.
சரியா? சரி, நன்றி.